கெஞ்சுவதில்லை, பிறர்பால் அவசை கேடுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, எனவே தமிழர் தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை, உலகில் எவரும் எதிர்த்து. அனைவருக்கும் வணக்கம். எழுபத்தி ஆறாவது குடியரசு தின உரை. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற ஜனநாயக கொள்கையை முழங்கியதுதான் இந்திய அரசமைப்பு சட்டம். இந்த சட்டத்தை நமக்கு நாமே வழங்கி கொண்ட நாளுதான் குடியரசு தினம். உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்ற பெருமையும், உலகிலேயே மத ஒற்றுமை கொண்ட நாடு என்ற பெருமையும் வாங்கி தந்த இந்த குடியரசு தினம்தான். குடியரசு தினத்தை நாம் ஏன் தலைமேல் வைத்து கொண்டாடுகிறோம் என்று தெரியுமா? அதற்கு காரணம் இந்திய அரசமைப்பு சட்டம்தான். இந்த சட்டத்தில் உள்ள முகப்புரையில் இறையாண்மை கொண்ட சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசாக இந்தியாவை மாற்ற வேண்டும் என்று கூறியுள்ளது. ஆகவே இந்த எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தில் நாம் அனைவரும் சூளுரைப்பது என்னவென்றால், நாம் அனைவரும் பிறந்து விட்டால் பயனின்றி அழியக்கூடாது, மக்களுக்காக வாழ வேண்டும் என்று உறுதி ஏற்றுக்கொள்கிறோம். இந்த அரசமைப்பு சட்டத்தை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம் சமூக சமய சார்பற்ற என்ற வார்த்தைக்கு அனைவரும் அர்த்தம் தெரிந்து கொள்ள வேண்டும். சுதந்திரத்துக்காக ஈன்ற உயிர்களை ஒவ்வொன்றாக எண்ணி பார்க்க வேண்டும். ச சகோதரத்துவ தத்துவங்களை நாம் அனைவரும் நடைமுறைப்படுத்த வேண்டும். உரிமைகளை நாம் பாதுகாக்கவில்லை என்றால் அது காலத்தில் அது அழிந்துவிடும் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சட்டத்தின் மூலம் நாம் அனைவரும் பய ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் கடந்த காலத்தில் வாழ்ந்த அடிமை வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை அனைவரும் முரண்பாடு பெற்க வேண்டும். ஆகவே இந்த எழுபத்தி ஆறாவது சு குடியரசு தின நாளில் சம் சமு சமத்துவ சம சமத்துவ சாதனை படைப்போம், ஜனநாயகம் காப்போம். நன்றி, வணக்கம்.